கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, திறக்கப்படுக என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பெருமூச்சு விட்டு தந்தை கடவுளிடம் ஜெபிக்கிறார். அன்புக்குரியவர்களை, திறக்கப்பட வேண்டியது எவை? இன்றைய நற்செய்தியினுடைய அடிப்படையில் நாம் பார்க்கிற போது, காது கேளாதவருடைய செவிகளும் பேச்சாற்றல் இல்லாத வாயும் நாவும் திறக்கப்பட ஆண்டவர் கடவுளிடம் பெருமூச்சு விட்டு திறக்கப்படுக என்று கூறுகிறார். ஆனால் இந்த இரண்டையும் தவிர்த்து மூன்றாவது திறக்கப்பட வேண்டிய ஒரு மிகப்பெரிய உறுப்பு இதயம். அப்ப அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, காதும் வாயும் இதயமும் திறக்கப்பட இந்த நாளில் சிறப்பாக கடவுளிடம் செபிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். உன்னை தாழ்த்தி பேசும்போது ஊமையாயிரு, உயர்த்தி பேசும்போது செவிடாயிரு, வாழ்வில் எளிதில் வெற்றி பெறுவாய் என்று சொல்கிறது பொன்மொழி. தாழ்த்தி பேசும்போது ஊமையாகவும் உயர்த்தி பேசும்போது செவிடாகவும் இருக்கின்ற வேளையில் அன்புக்குரியவர்களை, வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை கிடையாது. 40 ஆண்டுகள் அன்புக்குரியவர்களை திருமணம் என்ற உடன்படிக்கையில் நிலைத்திருந்த அந்த தம்பதியர்களுக்குள் ஒரு நாளும் சண்டையும் வந்ததில்லை, சச்சரவுகளும் வந்ததில்லை, பிரச்சனைகளும் வந்ததில்லை, உரசல்கள் வந்ததில்லை, உறவு பிளவுகள் வந்ததில்லை, ஒருபோதும் நீ நான் என்ற வார்த்தைகளும் எழுந்ததில்லை. இப்படியெல்லாம் ஒரு குடும்பம் இருக்க முடியுமா? அப்படிலாம் நமக்கு என்ன செய்யலாம், புன்முறுவல் வரலாம். அதெல்லாம் சாத்தியமா சாமி அப்படின்னு கேட்கலாம். அதெல்லாம் சாத்தியம்தான். ஏனென்று சொன்னால் அந்த கணவர் ஊமை, அந்த மனைவி காது கேளாதவர். ஒரு ஊமையும் ஒரு காது கேளாதவரும் வாழ்க்கையில என்னத்தை சாதிச்ச முடியும் அப்படின்னு நினைச்சோம்னா அன்புக்குரியவர்களை, சண்டையும் இல்லாம சச்சரவும் இல்லாமல் வாழ முடியும். அவன் குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் இரண்டு உறுப்புகளை நாம் மூடிக்கொண்டால் போதும். காதை மூடிக்கொள்ள வேண்டும், வாயை அடைத்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கின்ற போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் நடைமுறை வாழ்க்கையில் செவிடாக இருப்பது என்பது குருடாக இருப்பதை விட மிக மிக ஆபத்தானது.
குருடாக இருக்கிற போது, கண் பார்வை இல்லாமல் இருக்கிற போது அன்புக்குரியவர்களை நமக்கு ஒன்றும் தெரிவதில்லை. ஆனால் காது கேளாமல் இருக்கிற போது நம்மால் பார்க்க முடிகிறது. ஒருவர் என்ன பேசுகிறார், எப்படி பேசுகிறார், எதை சொல்கிறார் என்பதை நாம் கேட்க முடியவில்லை என்று சொன்னாலும் கண்களால் பார்க்கிறோம். ஒருவேளை நம்மை பற்றி தான் அவர் பேசுகிறார் என்று சொன்னால் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஷாக் இருக்கும். ஐயையோ, அதை எதிர்த்து ஏதாவது பேசிவிட வேண்டும் என்று நினைப்போமானால் வாய் என்ன செய்யாது, வராது. அதனால் பல வேளைகளில் அன்புக்குரியவர்களை இந்த பேச்சாற்றல் இல்லாதவர்கள் எள்ளி நகையாடப்படுகிறார்கள், அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள். இப்படிதான் ஹெலன் கெல்லர் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதருடைய வாழ்க்கையில அவருக்கு காது பிரச்சனையும் இருந்துச்சு, அதே வேளையில வாய் பேச முடியாத பிரச்சனையும் இருந்தது. அவர் தன்னுடைய வாழ்க்கையில் சொல்கிறார், ஒன்று இல்லாமல் இருக்கிற போதே அவ்வளவு பிரச்சனை இருக்கும், ஆனால் எனக்கு இரண்டும் இல்லை, காதுகள் கேட்பதில்லை, வாய் பேசுவதில்லை. இந்த இரண்டும் இல்லாத சூழ்நிலையில் இந்த சமூகம் என்னை கேவலமாக நடத்தியது, என்னை கேவலமாக பேசியது. நான் பல நேரங்களில் அவமானத்திற்கு உள்ளாகி இருக்கிறேன். குறிப்பாக அன்புக்குரியவர்களை புறக்கணிக்கப்பட்டு இருக்கிறேன், தனிமையை என்னுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். கடந்த 3 ஆண்டுகள் ஜெர்மனியில் இருக்கிற போது அங்கு மொழி புதிது, மக்கள் புதியவர்கள் என்று பார்க்கக்கூடிய வேளையில முதல் ஆண்டுகளில் கொரோனா, வெளியே செல்ல முடியாத ஒரு சூழல், யாரிடமும் போய் சந்திக்க இயலாத ஒரு சூழல், அன்புக்குரியவர்களை ஒரே ரூமுக்குள்ள அடைபட்டு கட்டு இருந்த ஒரு நிலை. அப்போது யார் எனக்கு துணை என்று சொன்னால் ஆண்டவர் தான், வேற யாரும் கிடையாது. எங்களுடைய அந்த ரூம்ல 5 பேர் இருந்தோம். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு அறை கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனாலும் அவர்களும் என்ன செய்ய மாட்டாங்க, பெரும்பாலும் வெளியே வரமாட்டாங்க. கொடுக்கப்பட்ட வேலைகளை பார்த்து கொண்டு அந்த ஜெர்மன் மொழியை கற்றுக்கொண்டிருந்தோம். பல நேரங்களில் அன்புக்குரியவர்களை அங்கு பார்த்தது இதே நிலைதான். பேசவும் முடியாது, கேட்கவும் முடியாது. ஸ்கூல்ல அவங்க பாடத்தை கம்ப்யூட்டரில் நடத்துவாங்க, அதை மட்டும்தான் என்ன செய்ய முடியும், கேட்க முடியும். ஆனால் நேரடியாக எந்த மனிதரிடமும் பேசவும் முடியாது, பேசுவதை கேட்கவும் முடியாது. அது மிக மிக ஒரு அவலமான நிலை, கொடூரமான நிலை. அன்புக்குரியவர்களை தனிமை மட்டுமே வாட்டக்கூடிய ஒரு மாபெரும் நிலை. அப்படின்னா சில நேரங்கள்ல அல்லனா பல நேரங்கள்ல காதுகள் இருந்தும் நாம் செவிடர்களாக இருக்கிறோம், வாய் இருந்தும் ஊமைகளாக இருக்கக்கூடிய சூழல் அன்புக்குரியவர்களே நம்முடைய நாட்களில் வாழ்வில் தினம்தோறும் நடந்து வருகிறது. அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக இருக்கக்கூடிய வேளையில நிறைய நேரங்களில் செவிகள் வேலை செய்வதில்லை, வாய் பேசுவதில்லை. ஒரு அநியாயம் அட்டுழியம் வெளியே நடக்குது அப்படின்னா எதையாவது பேச வேண்டும் என்று வாய் நர்நர்னு வரும். ஆனால் நம்மால் என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அதே நேரத்தில் நினைப்போம், இதெல்லாம் பேசுறதுக்கு பதிலே நம்ம என்ன செஞ்சிடலாம், கேட்காமலே இருந்துடலாம். ஆங்கிலத்தில் சொல்வார்கள் செலக்டிவ் டிஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது காது கேட்கும், ஆனால் கேட்காத மாதிரி என்ன செய்வோம், அப்படியே போய்கிட்டே இருப்போம், தெரியுங்களா? ஆமாம், அவங்க சொல்லுவாங்க, அதுக்கு கேட்கும், ஆனால் வேணுங்கிட்டே என்ன செய்யுது, அது போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த கிறிஸ்துவ வாழ்க்கையில நாமும் பல நேரங்கள் என்ன செய்கிறோம், காதுகள் இருந்தும் கேட்காதவர்களாக, வாயிருந்தும் பேசாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவேதான் நம்ம திருமுழுக்கு அருள் சாதனங்கள் பெறுகிற போது அன்புக்குரியவர்களே, இந்த திருவருட்சாதனங்கள் மூலமாக இயேசு நம்மை தொட்டு குணப்படுத்துகிறார் என்று கத்தோலிக்க திருச்சபையினுடைய மறைக்கல்வி 1504வது எண் சொல்கிறது. இந்த திருமுழுக்குள்ள அன்புக்குரியவர்களை குருவானவர் இரண்டு அடையாளங்கள் செய்கிறார். அந்த குழந்தையினுடைய காதில் சிலுவை அடையாளம் வரைவதும் உதட்டில் சிலுவை அடையாளம் வரைவதும் என்று திறக்கப்படுக என்று சொல்கிறார். அப்படி என்றால் காது நல்ல முறையில் கேட்கவும் வாய் நல்லவற்றை பேசவும் அந்த திருவருட்சாதனத்தில் குருவானவர் அந்த குழந்தை என்ன செய்கிறார், ஆசீர்வதிக்கிறார். என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பரும் இவ்வாறு சொல்கிறார்: அன்பு என்னும் மொழியை ஊமையாக வாய் பேச முடியாதவர்களாலும் பேச முடியும், காது கேட்காதவர்களாலும் கேட்க முடியும் என்று சொல்கிறார். அப்ப அந்த மொழி எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அன்பாக மட்டுமே இருக்க வேண்டும். அப்போ அன்பு இருக்கக்கூடிய வேளையில எல்லாரும் சரியாக இருப்பார்கள், சமமாக இருப்பார்கள். அங்கு எள்ளி நகையாடக்கூடிய அந்த பேச்சுக்கே என்பது இடமில்லை என்று அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் நமக்கு கற்றுத்தருகிறார். இன்றைய நாளில் இயேசு கிறிஸ்து காது கேளாத, வாய் பேசாத, பாதி பாதி கொஞ்சம் வாய் பேச முடியும், கொஞ்சம் காது கேட்க முடியும், அந்த மனிதரை அழைத்து கொண்டு மக்கள் வருகிறார்கள். அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், இயேசு கிறிஸ்து மூன்று செயல்களை செய்து நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறார். முதலாவதாக, ஒரு மருத்துவரை போல இந்த மனிதரை அழைத்து கொண்டு தனியே என்ன செய்கிறார், போகிறார். மருத்துவர் எல்லார்ட்டையும் மொத்தத்தில் கூப்பிட்டு வைத்தியம் பார்ப்பது கிடையாது. நம்மளாம் போகலாம். அவர் என்ன செய்வார், எல்லாரும் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த நோயாளியை மட்டும் என்ன செய்வார், அவர் தனியே அழைத்து அவர் என்ன செய்வார், செக் பண்ணி பார்ப்பார். அதுபோல இயேசு கிறிஸ்துவும் இந்த காது கேளாத வாய் பேசாத மனிதரை கூட்டத்திலிருந்து அழைத்து தனியே என்ன செய்கிறாரு, அழைத்து கொண்டு அன்புக்குரியவர்களை எச்சிலை உருவாக்கி அவரை பேச்சாற்றல் மிக்க காது கேட்கக்கூடிய மனிதராக மாற்றுகிறார். அப்ப இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்ச்சியின் வழியாக சொல்ல விரும்புவது, நிறைய நேரங்கள்ல பொதுவான இடங்களில் பல மனிதர்கள் என்ன செய்கிறோம், நாம் அசிங்கப்படுத்தி விடுகிறோம். ஆனால் அவர் உண்மையாகவே மனமாற வேண்டும் என்று நீங்கள் நினைத்தீர்கள் என்று சொன்னால் அவரை தனியாக அழைத்து கொண்டு என்ன செய்யணும், அவருக்கு தேவையான அந்த செய்தியை சொல்கிற போது அவருடைய மனம் என்ன செய்யப்படுவதில்லை, கலங்கப்படுவதில்லை, அவருடைய மனம் கஷ்டப்படுவதில்லை. அப்போது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய இந்த செயல் என்ன செய்கிறது, அனைவருக்கும் வாழ்வை கொடுக்கிறது என்று பார்க்கிறோம். இரண்டாவதாக அன்புக்குரியவர்கள், ஒரு சராசரி மனிதனைப் போல இயேசு என்ன செய்கிறாரு, பெருமூச்சு விடுகிறார். என்ன பெருமூச்சு விடுகிறார்? இந்த மனிதனை கொண்டு வந்தவுடன் அவருக்கு வாய் பேச வேண்டும், காது கேட்க வேண்டும் என்பதற்காக இயேசு கிறிஸ்து பெருமூச்சு விட்டு அந்த மனிதனுக்காக கடவுளிடம் செபிக்கிறார். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் அன்புக்குரியவர்களை பல நேரங்களில் ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்க வேண்டும், ஜெபத்திற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய உள்ளத்திலிருந்தும் ஒரு பெருமூச்சு என்ன செய்யணும், வெளியே வர வேண்டும். அந்த பெருமூச்சை தூய ஆவியானவர் என்ன செய்கிறாரு, கடவுளிடம் எடுத்து சென்று நமக்காக பரிந்து பேசுகிறார். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறாரு, பெருமூச்சு விட்டு தன்னுடைய பெருமூச்சை தூய ஆவியானவர் கடவுளிடம் எடுத்து செல்வதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ முழுவதுமாக மனிதனாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இங்கே காட்சியளிக்கிறார். நம்மை போன்ற சக மனிதனாக காட்சியளிக்கிறார். மூன்றாவதாக முழுமையாக கடவுளாக காட்சியளிக்கிறார். எப்படி அன்புக்குரியவர்களை, கடவுள் சொல்வார்ல தொடக்க நூல்ல, உலகம் உண்டாகுக, மரங்கள் செடிகள் உண்டாகுக, வானத்து விண்மீன்கள் உண்டாகுக, கடல்ல மீன்கள் உண்டாகுக அப்படின்னு சொல்வதை போல எல்லாம் உருவானது. அதை போல இயேசு கிறிஸ்துவும் இந்த மனிதனை நோக்கி திறக்கப்படுக என்று என்ன செய்கிறாரு, சொல்கிறார். அப்போ அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, ஒரு மருத்துவராக, ஒரு முழு மனிதனாக, ஒரு முழுமையான கடவுளாக இயேசு கிறிஸ்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக செயல்படுகிறார். இவரை போல அன்புக்குரியவர்களை, நாமும் நம்முடைய வாழ்க்கையில முழு மனிதராகவும் கடவுள் தன்மை கொண்ட நிலையிலும் வாழ அழைக்கப்படுகிறோம். அப்போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, நாமும் பேசாதவர்களுடைய பேச்சை கேட்க முடியும், கேட்காதவருடைய செவிகளை நாம் கேட்க முடியும். அந்த மொழி அன்பின் மொழி. அன்பின் மொழியை நாம் உள்வாங்குகிற போது அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, நமது மத்தியில் யாரும் ஊமையும் இல்லை, செவிடர்களும் இல்லை.
எப்போது ஆண்டவர் சொல்வார் பாருங்கள், திறக்கப்படுக. அந்த திறக்கப்படுக, நம்முடைய இதயங்கள் திறக்கப்படுகிற போது நமது இதயம் அன்பின் மொழியை பெற்றிருக்கிறது. அப்போது எல்லாரையும் என்ன செய்கிறோம்? சமமாக பார்க்கிறோம், சமமாக நடத்துகிறோம். எனவே இயேசுவிடம் ஜெபிப்போம். இயேசுவே, எங்களுடைய கண்களை மட்டுமல்ல, காதுகளை மட்டுமல்ல, எங்களுடைய இதயத்தையும் திறந்துவிடும் என்று மன்றாடுவோம். இறைவன் நம்மை ஆசீர்வதிக்க ஜெபிப்போம்.